ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம் அனைவருக்கும் நமஸ்காரம் குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு பயிற்சி பொதுவான விஷயங்கள் என்ன அதாவது குரு எந்த இடத்துல உட்காரார் அவருடைய பார்வை மற்றும் இந்த பயிற்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு சின்ன சின்ன மிஸ்டேக்கெலாம் வரும் அதே மாதிரி நிறைகுறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான் ஒவ்வொரு ஆண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம் இப்போ குரோதி ஆண்டு அப்படின்னு மிக சிறப்பான ஆண்டாக இருக்குதா அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம் தமிழ் புத்தாண்டும் குருப்பெயர்ச்சின்னு சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது சித்திரை ஒன்று பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பிறக்கிறதுங்க அதை தொடர்ந்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை குருப்பயிற்சி வந்து பெயருது இப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி ஒன்பது கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தைலாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம் குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமாக அல்லது அதாவது பிரகஸ்பதியும் பாரு பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துகிட்டே இருக்கு என்ன எதிர்பார்ப்புன்னு நல்ல கிரகம் சுப சுபகிரகம் அல்லவா சுப காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் குரு பகவானுடைய பெயர்ச்சி பொன்னான காலமாக பொன்னவன் திகழ்வானா அப்படிங்கிற அமைப்புக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பார்க்கக்கூடிய இடம் விருத்தி நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்ல கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம் ஆனால் இருக்கக்கூடிய பொன்னவன் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும் இதில் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் பார்வை இந்த பார்வையில ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை மிக சிறப்பான பார்வை என்று சொல்லலாம் சம சமசப்தம பார்க்கக்கூடிய பார்வை ஏழாம் பார்வை குரு என்ன கொடுப்பாருங்க குழந்தை பாக்கியம் தொழில் திருமண தடையை விளக்கக்கூடியவர் மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியவர் விசேஷமான நிகழ்ச்சிகளை எல்லாம் தரக்கூடியவர் அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா எதனையுமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகத்தில் பாக்கியவான் குரு பகவான் இப்போ பயணிச்சிட்டு இருக்கார் அவரு ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாம் பாவத்தில் வரார் ரிஷபத்துடைய இடம் என்னங்க சுக்கரனுடைய இடம் செவ்வாயுடைய இடத்துல இருந்து சுக்கரனுடைய இடத்துக்கு வரார் அப்ப சுக்கரனுடைய இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்வை செய்கிறார் ஐந்தாம் பார்வையாக கன்னியையும் ஏழாம் பார்வையாக விருச்சிக விருச்சிகத்தையும் ஒன்பதாம் பார்வையாக விசேஷ பாக்கியஸ்தானமாக பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு மகரம் ஏன்னா மகரம் ஜென்ம இப்போ தான் விடுபட்டு இரண்டாம் இடத்துக்கு போயிட்டார் ஸோ இந்த மாதிரி கிரக நிலைகளை வைத்து பொதுவாக ஆண்டு பலனை வைத்து ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்பில் தான் நம்மளுடைய அந்த ஆண்டு பலன் மிக சிறப்பாக இருக்கா சில சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்குதா தடையலை கொடுக்குதா அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணிக்கணும் அதனால எப்பயுமே ஒரு பெயர்ச்சி ஆண்டு பலன் பெயரும் பொழுது நல்ல ஜோதிடரை அணுகி கண்டிப்பாக பலாபலன் பார்த்துக்கணும் ஏன்னா இப்போ விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜோதிடம் வளர்ந்துக்கிட்டு அதனால் ஆன்மீகமும் ஜோதிடம் நம்மளுடைய இரு கண்களாக எடுத்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இத நீங்கள் பயன்படுத்திக்கிங்க ரிஷபத்தில் வரக்கூடிய குரு பகவான் சுக்கரன் இடம் அது சுக்கரன் என்னதுங்க அப்படின்னா இது தேவகுரு அது அசுரகுரு ஆனாலும் ரெண்டு பேருமே தான் அந்த இடத்துக்கு வரும் பொழுது கோடீஸ்வர யோகமா கண்டிப்பா சொல்லலாம் ஏன் அப்படின்னா சுக்கரனோட இடத்துல அசுபகுரு இடத்துல வந்து தேவகுரு சேரும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரத்தெல்லாம் பார்க்கணும் கிருத்திகை மிருகசீரிடம் ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் ரிஷபம் தான் சோ சந்திரனோட உச்சம் பெற்ற இடத்தில் குரு வந்து உட்காரும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் பொன் பொருள் மீடியா துறை மற்றும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும் பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வு கல்வி திருமணம் மற்றும் சுபகாரிய நிகழ்ச்சி எல்லாம் வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் பொது பலனாக சொல்லலாம் ஒவ்வொரு ராசிக்கும் எடுத்து அதனுடைய பார்வை எங்க குரு பலன் நமக்கு பார்வையாக விழுகிறதோ அதை வச்சு தான் நம்ம முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லணும் அப்போ இந்த குரு வந்து கன்னியையும் விருச்சிகத்தையும் மகரத்தையும் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கும் பொழுது ஐந்து ஏழு ஒன்பது மிக சிறப்பான பார்வையாக நம்ம எடுத்து அதற்கான பலாபலனை வந்து மற்ற ஒவ்வொரு ராசிக்களும் தனித்தனியாக நம்ம பதிவா கொடுக்க போகலாம் அப்படின்னு இருக்கோம் ஸோ எல்லாருமே ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல ஒரு பதிவை வந்து எதிர்பார்த்துட்டு தனித்தனி வீடியோவா தருவோம் மேலும் குரு பயிற்சியினால் இன்னும் நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குரோதி ஆண்டு செவ்வாய் வந்து அரசனாக ஆட்சியாக அமர்கிறார் அப்ப சில விஷயங்கள் அரசு அரசியல் சார்ந்த போராட்டங்கள் மத குருமார்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு சின்ன சின்ன இடர்பாடுகள் அதே போல் எல்லையும்பாங்க நாட்டினுடைய எல்லையில் கூட சில பிரச்சனைகள் தோன்றி மறையும் பிரபஞ்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிலம் நீர் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த நிலநடுக்கம் வர்றது அதே போல் ஏன்னா பூமிக்காரகன் அவர் செவ்வாய் இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டு பலனோடு சேர்த்து குரு பலனையும் நம்ம பார்க்கணும் அதை விட முக்கியமானது என்னன்னா நான் ஐந்து மாதம் வந்து குரு பகவான் போவார் அதே போல் சனி பகவான் வந்து இப்போ கும்பத்தில் பயிற்சியாக இருக்கிறார் ஸோ காலபுருஷனுக்கு அது பதினோராம் பாவமாக இருந்தாலும் கும்பத்தில் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கார் தன்னோட வீட்டில் இருக்கும்போது அவர் ஆட்சி நல்ல ஒரு அதிகார பல தோரண இடம் இருக்கக்கூடிய சனி பகவான் சனியுடைய இடத்திலேயே இருக்கிறனால அவருக்கு எந்த கெடுதலும் மற்ற பாவத்துக்கோ மற்ற ராசிக்கோ கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் கூடாது அங்கேயும் நிறை குறைகள் உண்டு திராசு போட்டு எடை போட்டு பார்த்த பார்க்கக்கூடியவர் சனி பகவான் ஸோ சனி பகவானுடைய நிலைப்பாடும் குரு பயிற்சியுடைய நிலைப்பாடும் ஏங்க ராகு கேதுவை விட்டுட்டிங்களே அப்படிம்பிங்க ராகு கேது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா அசுப கிரக வரிசை வரிசையில் அதிகமான அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் சில தடைகளையும் நம்ம தருவோன்னு அவங்களே செய்வாங்க பாவ கிரகங்கள் வரிசையில் மீனத்தில் பகவான் கண்ணியில் கேது பகவான் பயணிச்சிட்ருக்கார் காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் பாவமும் காலப்புருஷனுக்கு ஆறாம் பாவத்தில் ப பயணிக்கக்கூடிய ராகு கேது இந்த நிலைப்பாடுகளை எடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் குரு முழு பலனை பார்ப்போம் குருப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பதிவில் பார்ப்போம் காலபுருஷனுக்கு எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசி செவ்வாயுடைய ஆதிக்கம் கொண்ட ராசி லக்னமாக இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும் மிக சிறப்பு அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா செவ்வாயிடத்தை குரு பகவான் மிக சிறப்பாக பார்வையிடக்கூடிய அமைப்பு என்று சொல்லலாம் இரண்டு ஐந்தாம் பார்வையாக இருக்கக்கூடிய உங்களுடைய இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் ஏழில் இருந்து பார்க்கிறார் அப்படின்னே சொல்லலாம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டு அஞ்சுக்குடைய உங்களுடைய இடத்தை பார்க்கக்கூடியது ஜென்மமாகவும் மூன்றாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார் இது நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம் முத குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பில் கோடி புண்ணியத்தை கொடுக்கறதுல முதல் இடம் இப்போ உங்களுக்கு தான் ஏன்னா ஏழாம் ஆர்வையாக பார்க்குற சம சப்தமமா பார்க்கக்கூடியார் அந்த அமைப்பு எல்லாருக்குமே கிடைக்காது எந்த ஒரு சனி பகவானுடைய தொந்தரவும் அவ்வளவாக இல்லை உங்களுக்கு ராகு கேதும் சிறப்பு தான் அப்படின்னு சொல்லலாம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படாத பாடுபட்டு இருந்திருப்பீங்க எப்படின்னா பங்காளி சண்டை வீட்டு சண்டை குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை குழந்தைங்களினால நிறைய விரைய செலவு இதெல்லாம் இருந்துச்சா இல்லைங்களா கண்டிப்பாக இருந்திருக்கும் பல பேருக்கு இருந்திருக்கு நம்ம ஜாதகம் பார்க்கும்போது பார்த்துருக்கோம் ஸோ விருச்சிகராசி நேயர்களுக்கு இனிவரு காலகட்டங்கள் விமோச்சனம் மே மாதத்துலேருந்து ஹாப்பியாக இருக்கலாம் நல்ல முயற்சி எடுங்க அருமையான உழைப்புக்கு நல்ல பலன் உண்டு நிறைய வருமானம் வரப்போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருந்துச்சோ குரு பகவானுடைய அந்த பிரகஸ்பதியோட பார்வையினால் மிக சிறப்பான பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாங்க சரிங்க உங்களுடைய இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய அமைப்பில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் ஃபர்ஸ்ட் இருக்குங்க என்ன நீங்க பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கீங்க அடிமை தொழிலாக வே வேலைக்கு போகிறீங்க அல்லது சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எந்த நிர்வாகத்தன்மையாக இருந்தாலும் கண்டிப்பாக நல்லா இருக்கும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க குருவங்களுக்கு அமைதியும் சாந்தத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் மிக அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க அதே போல் குழந்தைகள்னால நல்ல பேர் வாங்குவீங்க குழந்தைகள் ஏதாவது ஒரு பரிசு வாங்கிட்டு வருவாங்க அப்படி அமைகிறக்கூடிய அமைப்பு உண்டு வீட்டில் என் கரண்ட் இத பிரச்சனை அல்லது தண்ணி சாக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து விருச்சிகத்தை சொல்லுவாங்க சோ இந்த வீடு தோஷம் வாஸ்து குற்றம் இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் நீங்க கூடிய காலகட்டங்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிகத்துக்கு ரொம்ப சிறப்பு அப்படி இதெல்லாம் துணிஞ்சு நீங்கள் ஆரம்பிக்கலாம் இல்லைங்க வீடே இல்லை இடம் மட்டும் வாங்கி போட்டிருக்கீங்க அப்படின்னா வீடு கட்டக்கூடிய காலகட்டங்கள் அருமையாக இருக்குங்க அதனால் இந்த எப்போ வந்து குரு நல்ல இடத்துக்கு வராரோ அப்போ நம்ம நல்லதாக அதை பயன்படுத்திக்கணும் ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை ஒன் இயர் பயணிக்கக்கூடிய அமைப்பு அப்போ அந்த ஒரு வருஷத்தை நல்லதுக்கு பயன்படுத்திட்டிங்கன்னா அது எப்பயுமே நிலைத்து இருக்கும் அதுதான் குரு நல்லா தான் கல்யாணம் பண்றோம் குரு நல்ல நிலையில இருக்கும்போதுதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அதே போலதான் தொழிலும் வீடும் நம்ம அமைச்சுக்கிறதுங்க விருச்சிக ராசிக்கு என்னென்ன நட்சத்திரம் விசாகம் இருக்கு கேட்டை இருக்கு அனுஷம் இருக்கு அப்ப கேட்டைக்கு முதலிடம் சொல்லலாம் கேட்ட நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் குரு பாக்குறா ரொம்ப சிறப்பா இருக்குங்க அதே போல அனுஷம் சகோதர சகோதரர்களிட்ட நல்ல இணக்கம் நல்ல ஒற்றுமையை கொடுக்கும் அவங்கனால ஏதாவது பயன்பாடு இருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூட்டு தொழில் முயற்சிகள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க ரியல் எஸ்டேட்டு அதே போல் பொது இடம் பொது ஜனங்கள் மாதிரி பொது இடத்துல இருந்து செய்யக்கூடிய வியாபாரங்கள் அனைத்துமே வெற்றியாக நல்ல லாபத்தை பல மடங்கு பெருகக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் மேற்கொண்டு நீங்கள் என்னன்னா எட்டாம் இடங்க அப்போ திடீர் பண வரவு ஒரு சிலர் சொல்லுவாங்க லாட்ரியில் போராட்டுமா அல்லது மற்ற ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு கிடைக்குமா யோகம்னு வராத பணம் வரும் வாராக்கடன் வருங்கிற மாதிரி வராத எந்த படமாவது நின்றுட்டு இருந்துச்சுன்னா சிக்கலை ஏற்படுத்திட்டு இருந்துச்சுன்னா அது இந்தாங்கன்னு கொண்டு கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த அமைப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க குரு பகவான் உங்களுக்கு சிறப்பானது இருந்தாலும் நீங்க எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னா கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருங்க ஏன் அப்படின்னா சனி பகவானோட அமைப்பு சில விஷயங்கள் நம்ம கவனத்துல இருக்கிறதுக்கு பாவகிரக தொடர்போ பாவகிரகங்களுடைய அமைப்போ நம்ம பார்க்கணும் அப்போ ராகு கேது அமைப்பை வச்சு தான் இதை சொல்கிறோம் அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ மருத்துவ செலவை கொடுக்கும் கவனமாக முன்னாடியே போய் செலவை பார்த்துக்குங்க அதுக்கு வந்து முன்கட்டியே நம்ம பார்த்துக்கும் போது நிறைய ஒரு மருத்துவ செலவை நம்ம குறைச்சிக்கக்கூடிய அமைப்பு அப்போ வருமுன்னு காப்போம் உடம்புக்கு தொந்தரவுன்னு தெரிஞ்சனே போய் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க மேற்கொண்டு அரசு அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய துறைங்க நாங்கள் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக சக்சஸ் தாங்க ஆன்மீகம் உங்களுக்கு நல்லா இருக்கிறார் ஏன்னா ஆன்மீகமே குரு தான் அவர் தான் வழிகாட்டி அவர் தான் சாஸ்திரி அப்போ அவரே உங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான அற்புதமான காலகட்டங்கள் அப்படின்னே சொல்லலாம் ஜெயிப்பீங்க யாராரு இந்த நட்சத்திர லக்னம் ராசியில் இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த க தேர்தலில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு விருச்சிகத்திற்கு உண்டு அப்படின்னு ஹாப்பியாக சொல்லலாம் அதே போல நீங்க பெரிய பெரிய விஷயங்கள் எந்த கனவுகள் வச்சிருந்தாலும் அதுவும் வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது மக்களுக்கு நிறைய தொடர்பை கொடுக்கக்கூடிய கம்யூனிகேஷனை கொடுக்கக்கூடிய இடமாகவும் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி விருச்சிகராசி நேயர்களுக்கு அதனால முயற்சிய நல்லா நீங்க போடுங்க நிறைய பணவரவு புகழாரம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு சில பரிகாரம் மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்குங்க ஏன்னா விருச்சிகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம்னு ஏன் சொன்னால் விசாகம் அங்கே இருக்குது திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு எடுங்க நாளை கிணறு கடல் மற்றும் முருகனுக்கு ஒரு மூன்று அபிஷேக பொருள் விபூதி பன்னீர் தேன் உங்க கையால் கொடுத்து வியாழக்கிழமை சென்று வழிபாடு எடுங்க சிறப்பாக இருக்கும் குலதெய்வ வழிபாடு எடுங்க ஏன்னா இந்த குலதெய்வ வழிபாடு சில நாள் நீங்கள் தவிர்த்திருப்பீங்க எனக்கு தெரியும் என கட்டத்தோட அமைப்பு அப்படி இருக்குது ஸோ அதெல்லாம் தொடர்ந்து எடுங்க தை மாதம் ஆடி மாதம் கூட நீங்கள் குலதெய்வ வழிபாடு எடுக்கலாம் அது ரொம்ப ரொம்ப சிறப்பு குடும்பத்தோடு எடுக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு தான் அற்புதமான வழிபாடு பொங்கல் வச்சு நெவேத்தியத்துக்கு என்னென்ன நம்ம கொடுக்க முடியுமோ அபிஷேகத்துக்கு கொடுத்து புத்தாடை வாங்கி கொடுத்து நல்ல பொறுமையாக வழிபாடு எடுத்துகிட்டு வாங்க இந்த ஆண்டு அமோகமான ஆண்டாகவும் வெற்றி ஆண்டாகவும் நைன்ட்டி பர்சன்டேஜ் அற்புதமான காலகட்டத்தை எல்லாரும் இறை அருளாலும் குரு அருளாலும் இந்த விருச்சிகராசி நேயர்கள் பயன்பாட்டுக்கு வச்சுக்குங்க வாழ்க வளமுடன்